இன்னைக்கு நகை விலை ஏறுவோமா ஏறிக்கிறதுக்கு இறங்குறதுக்கு வேலை இல்லை. செய்கூலிங்கிறான், சேதாரங்கிறான், அதுக்கு ஒரு ஆதாரமே கிடையாது. இன்னைக்கு நாட்டுல ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்து விட்டாங்க அப்படின்னா, ஆஹா நம்மளும் ஒரு பொம்பளை பிள்ளை பெத்துட்டோமே, இதை எப்படா கரை சேர்க்கிறது, நகை விலை ஏறி போச்சு, வரதட்சணை குடும்பம் தாங்க முடியல, இந்த சொல்ல இந்த பிள்ளை எப்படா கரை சேர்க்கிறது சொல்லி ஏகப்பட்ட தாயும் தந்தையும் இன்று உலகத்திலே வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சரி, ஏதோ தன்னுடைய சக்திக்கு தகுந்தவாறு தான் சம்பாதிச்சதை வச்சு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து நிச்சயம் பண்ணுவாங்க. இந்த நிச்சயம் பண்ண மாப்பிள்ளைக்கு வண்டியே ஓட்ட தெரியாது, எனக்கு ஒரு வண்டியை வாங்கி கொடுக்கணுவேன். சரி போனா போட்டும், நம்ம பிள்ளைய வச்சு வாழ போறோம் நினைச்சு எங்கேயாவது கடனை உடனே வாங்கி கடனை உடனே இவன் தர்றேன், அதுக்கும் 10 தேரம் நடக்க விடுவேன். அப்படி ஒரு கடனை உடனே வாங்கி ஒரு வண்டியை வாங்கி கொடுத்தா சின்ன வண்டியெல்லாம் வேணாம்ன்றவாங்க. பெரிய வண்டியா, சின்ன வண்டி என்ன, நொங்கு வண்டியா? இனிமே போகக்கூடிய காலத்துல நொங்கு வண்டியெல்லாம் பார்க்க முடியாது, பெரிய வண்டி தான் வேணும். அது என்னப்பா அந்த பெரிய வண்டி? புல்லட், ராயல் என்ஃபீல்டு, 1,80,000 ரூபாய். அந்த வரி இந்த வரி எல்லா வரியும் சேர்த்து போட்டு மொத்தம் 3.5 லட்சத்துக்கு கொண்டாந்துருவாங்க. அப்படி இந்த வண்டியை வாங்கி கொடுத்தா இவன் என்ன பண்றது, 2 பேரும் போற வண்டியில 5 பேரும் கட்டி ஏறிக்கிட்டு போவேன். அது சும்மா போறேன்றியா? ஆமா, மது மயக்கத்துல போறது. அந்த காலத்தான் தண்ணி அடிக்க போறாங்க அப்படின்னா இங்க மாமன் இருப்பாரு, மச்சா இருப்பாரு, அண்ணன் இருப்பாரு, தம்பி இருப்பாரு, சித்தப்பா இருப்பாரு, பெரியப்பா இருப்பாரு, இல்ல காவல்துறை அதிகாரி இருப்பாங்க அப்படின்னு பயந்துகிட்டு வெக்கப்பட்டு வேதனைப்பட்டு சங்கடப்பட்டு சிரமப்பட்டு அது பூரா காஞ்சிபுரம் பட்டு திருப்பூணப்பட்டு இப்படி பட்டு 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 பட்டுன்னு பட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்படி தெரியாம முக்காடு போட்டுக்கிட்டு இங்க வந்து பாத்துருவாங்களோ அங்க வந்து பாத்துருவாங்கன்னு சொல்லி பயந்துகிட்டு அந்த காலத்துல போய் தண்ணி அடிச்சிருக்காங்க. இப்ப காலம் மாறி போச்சு. அண்ணன் தம்பி சித்தப்பன் பெரியப்பன் மாமன் மச்சான் எல்லாம் ஒன்னா ஒன்றா ஒண்ணு கூடி ரவுண்டு கட்டி தண்ணி அடிக்கிறேன். கேட்டா சோசலிசம். ஆமா, அனுபவம் பேசுது வார ஐயாவுக்கு. அப்படி தண்ணி அடிச்சுட்டு என்ன ஒரு நல்ல விசேஷத்துக்கு போகணுமா, எப்பா மாப்பிள்ள ஏதாவது சரக்கு கிடைக்குமான்றான். வாங்கி கொடுத்தா நல்லா சரக்க முறுக்கா சாப்பிட்டு 3001 5001 மொய் போட்டு போவேன், சோத்தையும் சாப்பிட்டு. வாங்கி வைக்கலையா அவன் கொண்டாந்த காசுக்கு சோத்தையும் சாப்பிட்டு மொய்யும் போட மாட்டேன், ஒண்ணும் செய்ய மாட்டேன், அவன் பாட்டுக்கு போயிருவேன். ஒரு கெட்ட விசேஷத்துக்கு போகணுமா அங்க என்ன செய்வேன், புணத்தோட குணமா படுத்துக்கிட்டு புணத்துல தூக்கூடாம பிரச்சனை. டாய் நான் தானே சொந்தக்காரன், அவன் நல்லா இருக்கும்போது அதை வாங்கி கொடுப்போம், அதை வாங்கி கொடுப்போம், ஒரு நல்லது உள்ளதை வாங்கி கொடுப்போம் அப்ப நினைக்க மாட்டாங்க. கடைசி அவன் செத்து போனமா கிடப்பேன், அப்ப போய் நான் தாண்டா சொந்தக்காரன், நான் தாண்டா முதல் துணி விடுவேன்னு சொல்லி அங்க போய் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பேன்.